காலை நேர சிந்தனை. நிதானம் தேவை. அக்பர் ஒருமுறை அவரது அவையில் மிகப்பெரிய கதவு கொண்ட பெட்டகம் ஒன்றை காண்பித்து, இது தனித்துவமான கதவுகள், இவைகள் கணித முறைப்படி பூட்டியிருக்கின்றன, அதே கணித முறைப்படிதான் இதை திறக்க முடியும், திறப்பவர்களுக்கு 1000 பொற்காசுகள் என்கிறார். உடனே அங்கிருந்த அமைச்சர்கள் பலரும் பல கணித சூத்திரங்களை முயற்சிக்கிறார்கள். அந்த கதவை திறக்கிற வழியை கண்டுபிடிக்க முடியவில்லை. காரணம், அதற்கு சாவிகளே கிடையாது, எந்த சாவி துவாரமும் இல்லை. பீர்பால் வந்தார். அந்த கதவின் அருகே சென்று உற்று கவனிக்கிறார். பின் லேசாக கையை வைத்து கதவை அழுத்துகிறார். கதவு திறந்து கொள்கிறது. காரணம், கதவு பூட்டப்படவே இல்லை. கணித முறைப்படி என்று சொன்னது அவர்களை குழப்பமடைய செய்ய. முதலில் பிரச்சனை வந்தவுடன் பதற்றமடையாதீர்கள். நிதானமாக அதை உற்று கவனியுங்கள். முகமலர்ச்சியோடும் நம்பிக்கையுடனும் எழுந்து புதிய நாளை துவங்க இறைவன் அருள் புரியட்டும். நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும். நல்ல எண்ணங்களுடன் இன்றைய நாளை தொடங்குவோம். இந்த நாள் இனிய நாளாகட்டும். வாழ்க வளமுடன். நன்றி.